السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் புனித ரமலான் மாதத்தில் 17ஆம் இரவுல தராவில இருக்கோம். இந்த தினம் இஸ்லாத்தினுடைய முதல் வெற்றியாக இருக்கக்கூடிய பத்ர் போருடைய விஷயத்தை நினைவு கூறக்கூடியதா இருக்கு. நாமெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு கூறுவதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இன்பம் துன்பங்கள் வரக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொரு விஷயத்திலையுமே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு, இஸ்லாத்தினுடைய நிறைய சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்து என்ன பண்ணக்கூடியதா இருக்கு, அந்த துன்பமான காலகட்டங்களை இன்பமாக நிரப்பமாக ஆக்கக்கூடியதா இருக்கு. பொதுவா பத்ரு போருடைய சம்பவம் பல பேருக்கு தெரியாம இருக்கு. இந்த பத்ரு போருடைய விஷயத்தை உங்களுக்கு எப்படி நான் நினைவு கூறக்கூடியதா இருக்கேன். பத்ரு போருடைய விஷயம், அதாவது இஸ்லாத்துல இந்த முதல் வெற்றியா இருக்கக்கூடிய இந்த பத்ரு போருடைய விஷயம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்களிடத்துல என்ன பண்ணிட்டா, அல்லாஹ் தஆலா ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டான், உங்களுக்கு ரெண்டுல ஒரு வெற்றி கொடுக்கக்கூடியதா இருக்கு அப்படின்னு. ரெண்டுல ஒரு வெற்றி அப்படின்னா, ரெண்டுல ஒரு வெற்றினா என்ன வெற்றி? முதல்ல மக்கால இருந்து மதீனாக்கு போன பிறகு சஹாபாக்கள் எல்லா பேரும் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. அவங்க நிறைய விஷயம் அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திரும்ப அடிக்கிறதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, திரும்ப அவங்களோட இடத்துல சண்டையிடுறதுக்கு அனுமதி தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல இந்த அபு சுஃபியானுடைய கூட்டம் என்ன பண்ணிருக்கு, ஷாம் தேசத்துக்கு போயிட்டு அவர்கள் என்ன பண்றாங்க, ஆயுதங்களோட வந்துகிட்டு மக்கால வந்து என்ன பண்றாங்க, டைரக்டா மதீனால இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் வந்து தாக்குவதற்காக அவங்க ஆயுதங்களை ரெடி பண்றதுக்காக பிசினஸ் வியாபாரத்துக்காக நமக்கு அபு சுஃபியான் போயிருக்கான்னு சொல்லக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவர்கள் திரும்ப வரக்கூடிய சமயத்துல அந்த காசு அவங்க கொண்டு வரக்கூடிய பொருட்களை எல்லாம் கைப்பற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொல்லக்கூடிய சமயத்துல சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு அங்க அபு சுஃபியானுடைய பாதையில போய் பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன பண்றான் அபு சுஃபியான் நன்கு நுணுக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மனிதனா இருக்கக்கூடிய சமயத்துல இதை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இங்க நம்ம வர்ற விஷயத்தை அறிஞ்சிட்டாங்க அப்படின்னு. உடனே அங்க இருந்து நேரா மக்கால இருக்கக்கூடிய அபுஜஹலுக்கு என்ன பண்றாப்புல, நாங்க வர்ற ரூட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, மதீனால இருக்கக்கூடியவங்க எங்களை வந்து நோட்ட விடுற மாதிரி இருக்கு, அதனால எங்களை பாதுகாப்பு தர்றதுக்காக கொஞ்சம் யாராவது அனுப்பி விடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த லெட்டர் வந்து போனதுக்கு அப்புறம் பாதுகாப்புக்காக தான் கேட்டது சொல்ல போனா. ஆனால் அபூஜஹல் என்ன பண்றான், அவன் பேருக்கு ஏத்த மாதிரி முட்டாளாக என்ன பண்றான், ஒரு 1000 பேரை திரட்டி கொண்டு, அதாவது மதீனால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லா பேரையும் ஒரே தடி அழிச்சிடணும் அப்படின்னு என்ன பண்றான், அங்கிருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டான். இப்படி வரக்கூடிய சமயத்துல நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்கள் என்ன பண்றாங்க, சஜிதால இருந்து அதிகமாக துவா செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்க நல்லா கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப அங்க கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, யா ஹையுல் கையும். இந்த யா ஹையுல் கையுடைய விஷயத்தை வந்து நான் ரொம்ப நினைவு கூறக்கூடிய ஒரு காரணம், 2012ஆம் ஆண்டு நான் வந்து ஒரு +2ல எழுத எக்ஸாம் எழுத போகக்கூடிய சமயத்துல அப்ப ஒரு வயதான ஒருத்தர் கரெக்டா தாம்பரம் சானலூரின் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான், கிட்டத்தட்ட திருவள்ளூர் குருகுலம்னு சொல்லிட்டு. அப்ப வள்ளூர் குருகுலம் அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல கூடிய அந்த பள்ளியில போய் நான் தொழுதுட்டு வரக்கூடிய சமயத்துல வயதானவர் என்ன பண்றாரு, இந்த யா ஹையுல் கையும் அதிகமாக ஓதுங்க அப்படின்னா. உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மந்திர சொல்லாக இருக்குன்னு நான் நினைச்சேன்னா அது யா ஹையுல் கையுமாக தான் இருக்கும். அதிகமாக யா ஹையுல் கையுமா ஓதிக்கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை உண்டாக்கக்கூடியதா இருக்கும் நிச்சயமாக. அப்ப இந்த யா ஹையுல் கையும் அதிகமா ஓதிக்கிட்டு இருக்காங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து யா ரசூலுல்லாஹ், நீங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க, இப்படி சஜிதாலேயே அதிகமா இப்படி கிடக்குறீங்களே, அல்லாஹ் அதான் ரெண்டுல உன்னை வெற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டானே, எதுக்கு மறுபடியும் இப்படியே இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல ரொம்ப அழகா ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அஃபலா அப்தன் சகூரா, நான் நன்றியுள்ள ஒரு அடியாளா இருக்கக்கூடாதா? நல்லா கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் மக்களே, நாமெல்லாம் இருக்கோம், அல்லாஹ் நிறைய ஞாபகத்தை கொடுத்திருக்கான், இருக்கிறதுக்கு அழகான வீடை கொடுத்திருக்கான், போறதுக்கு அழகான வாகனத்தை கொடுத்திருக்கான், இன்னும் நிறைய விதமான விஷயங்கள் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். ஆனால் நாம் நன்றியுடையவர்களா இருக்கின்றோமா? எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறோம்? ஒரு 5 வருஷத்து கரெக்டா ஒரு நாளைக்கு 1440 நிமிஷம் இருக்கு சொல்ல போனா. அதுல ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வக்துல ஒரு 10 நிமிஷம் தான் வரும் தொழுகைன்னு சொல்லிட்டு அந்த தொழுகையை நாம் சரியாக தொழுகின்றோமா? இல்ல அல்லாஹ்வுடைய விஷயத்துல அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்துக்களுக்காகவும் நாம் நன்றி செலுத்துகின்றோமா? பல பேர் கைகால் விளங்காம இருக்காங்க, பல பேர் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க, பல பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு விஷயத்திற்கும் சரி. ஆனா அல்லாஹ் தஆலா நமக்கு எல்லாம் நிறைய ஞாபகத்தை கொடுத்திருக்கான். ஆனால் நாம் நன்றி செலுத்திக் கொண்டிருக்கோமா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது.
மன்னிக்கப்பட்டு விட்டன. அப்படிப்பட்டிருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க, சொல்ற ஒரு வார்த்தை, அப்பலா அப்தன் சகூரா, நான் நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா? அப்ப யோசித்து பாருங்க. நிச்சயமா சரி, ஒவ்வொரு விஷயமும் சரி, நான் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் செய்கின்ற பாவங்கள் அப்படி இருக்கின்றது. அப்ப அதற்கு அடுத்தபடியா என்ன பண்றாங்க, அந்த மக்கள் வந்து வரக்கூடிய கூட்டத்தோட விஷயத்தை வந்து ஆள்களை வச்சு பார்க்கக்கூடிய சமயத்துல அங்க இருக்கக்கூடிய சமையல்காரங்களை கூப்பிட்டு வச்சு கேட்கக்கூடிய சமயத்துல அவங்க நான் எத்தனை பேர் வந்துருக்கா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு 1000 பேர் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? நீங்க எத்தனை பேருக்கு சமைப்பீங்க, எவ்வளவு சமைப்பீங்க, எவ்வளவு ஹிசாப், ஒவ்வொன்றுடைய கணக்கு வழக்குகளை வைத்து என்ன பண்ணிட்டாங்க, தோராயமாக இவ்வளவு பேர் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கணக்கிட்டாங்க. இதுக்கடுத்து இங்கிட்ட என்ன பண்றாங்க, அபு சுஃபியான் நல்லா எல்லா நுணுக்கம் தெரிந்தவர் தானே, அவர் சேஃபான ஒரு இடத்துக்கு வந்த பிறகு அவருடைய அபுஜஹல் ஒரு இடத்துல வந்து அனுப்புறாங்க. என்ன அனுப்புறாங்க, லெட்டரு, நான் சேஃப் ஆயாச்சு, நாங்க நீங்க மக்காவுக்கு வந்துருங்க, நம்மளுடைய ஆயுதங்கள் எல்லாம் நம்மளோட எல்லாம் பலப்படுத்துற பிறகு மறுபடியும் போய் மக்கா மதீனால போய் சண்டை போடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அபுஜஹல் என்ன பண்ணி விட்டான், அபு சுஃபியானோட பேச்சை கேட்காம இருக்கிற ஆளோட இவ்வளவு தூரம் வந்தாச்சு, நம்ம போய் கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரு பிடிச்சு தலக்கணத்தோடு தெரிந்தார். ஆனா அந்த 1000 பேர்ல சில பேர் என்ன பண்ணாங்க, அபு சுஃபியான் சொன்னா சரியாதான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 100 பேர்கிட்ட போனதாக ஒரு தகவல் இருக்கின்றது. ஆனால் அந்த மக்கள் எல்லாரும் அபுஜஹலுடைய பேச்சை கேட்டு வந்த இடம் தான் பத்ருங்கிற ஒரு இடம். அந்த இடத்துல பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நமக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா 3000 மலக்குமார்களை கிட்டத்தட்ட அந்த பத்ருங்கிற இடத்துல இறக்கி இருக்கான். ஒரு சஹாபி சொல்றாப்புல, நான் ஒரு குச்சியை வச்சுதான் அடிக்க போனேன், அவனுடைய தலை துண்டாக போனது. அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன பண்றாங்க, அந்த பத்ருடைய விஷயங்கள்ல ரொம்ப இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாக கருதுனாங்க. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சமயத்துல கூப்பிடக்கூடிய சமயத்துல, அதாவது போரோடு கூப்பிடக்கூடிய சமயத்துல மதினால இருக்கக்கூடிய முனாஃபிக்கீன்கள் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா இவங்க போறது ஒரு 313 பேரு, எப்படியும் என்ன பண்ண போறாங்க, தோத்துட்டு தான் வர போறாங்க, ஜெயிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேருமே இஸ்லாம் வீழ போகிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் இதைதான் முதல் வெற்றியாக, இதை வைத்துதான் இஸ்லாம் ஆள போகிறது என்பதை அல்லாஹ் நிலைநிறுத்தியிருந்தான். நல்லா கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல வைத்துதான், பத்ருங்கிற ஒரு இடத்துல வைத்து என்ன பண்றாங்க, இஸ்லாத்தினுடைய நிறைய விஷயங்கள் மாண்புகள் காட்டப்படக்கூடியதா இருந்துச்சு. எந்த அளவுக்கு சொல்ல போனா இஸ்லாத்தினுடைய அதிகமான கனிமத்த பொருட்கள் மட்டும் இல்ல, அல்லாஹ் தாலா ஒரு போர்ன்னு வந்தா போர் முக்கியமா இல்ல குடும்பம் முக்கியமா?
இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது ஒரு ஹதீஸ் இருக்கு, ஐயோ அமுல் அஹப்ப இலல்லாஹி அஸ்ஸ வஜல், அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயல் என்ன அப்படிங்கும் போது அபுல்லா அறிவிக்கிற அந்த ஹதீஸ் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா அஸ்ஸலாத்து லிவக்திஹா, அதாவது தொழுகை என்ன பண்ணணும், அதனுடைய நேரத்தை தொழக்கூடியதா இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ்விற்கு விருப்பமானதாக இருக்கின்றது. சும்மா ஐயோ, அதற்கு அடுத்தபடி கேட்கக்கூடிய சமயத்துல பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நல்லது செய்யறது தான் என்னது அல்லாஹ்விற்கு பிரியக்குரியதாக இருக்கின்றது. மூணாவது சும்மா ஐயன் கேட்கக்கூடிய சமயத்தை தான் அஜிஹாது சபீலில்லா அப்படின்னது அல்லாஹ்வுடைய பாதையில நாம் போரிடுவதாக இருக்கின்றிருக்கிறான். அப்ப இந்த விஷயத்தையும் இன்னொரு ஒரு சம்பவத்தையும் உங்க இடத்துல கொண்டு வர கடமைப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இதே பத்ருடைய போருடைய விஷயத்துல நம்ம பேர்ல சொல்லக்கூடிய சமயத்துல பார்த்தோம்னா ஒரு 313 பேர் சொல்லுவாங்க. அந்த 313 பேர் யாருடைய பேர் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் பாத்தீங்கன்னா அதுல உஸ்மான் ரலியல்லாஹுடைய பேரும் இருக்கக்கூடியதா இருக்கும். ஆனால் பத்ர் போர் உஸ்மான் ரலியல்லாஹு என்ன பண்ணல, கலந்து கொள்ளவே இல்லை. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹுடைய பேரை எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு போருக்கு வரலான்னு இருக்கக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, உங்களுடைய மனைவி ருக்கையா அவர்கள் என்ன பண்றாங்க, உடல் குறைவாக இருக்கின்றார்கள், அவர்களை நீங்க பார்க்கறதா இப்ப சிறந்ததா இருக்கும் அப்படின்னு என்ன பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து விட்டார்கள். ஆனா அவங்க எண்ணங்கள்லாம் எங்க இருந்துச்சு, அந்த பத்ர் போர்ல தான் இருந்துச்சு. எதற்காக நான் உங்களிடத்துல நினைவு கூறக்கூடியதா இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, நிச்சயமா சரி, நாம் ஒரு போராக இருக்கக்கூடிய சமயத்துல இல்ல எந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய சமயத்துல அதுல நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல குடும்பத்துல இருக்கக்கூடியதா இருக்கு. நீங்க சதக்கா செய்வீங்க, நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல குடும்பத்துக்கு கொடுங்க. அதற்கு அடுத்தபடியா உங்களுடைய சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்கள கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க. அதுக்கு அடுத்தபடி உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் நீங்க வேற ஒரு ஊரா இருக்கட்டும், இல்ல வேற ஒரு நபரா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்துக்கு கொண்டு போகக்கூடியதா இருக்கு. ஏன்னா அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற ஒரு நபராக இருப்பீர். இந்த பத்ருடைய போருடைய விஷயத்திற்கு பிறகுதான் இஸ்லாத்துடைய விஷயங்கள் ரொம்ப மேல வரக்கூடியதா இருந்துச்சு. சொல்ல போனா இதற்கு அடுத்த பிறகுதான் என்ன பண்றாங்க, இந்தானா ரொம்ப சவால் விட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு விஷயமும் சரி, இந்த பத்ரு போருக்கு அப்புறம் தான் இஸ்லாத்துடைய விஷயங்கள் மேலோங்கி நின்றதா இருக்கு. அல்லாஹ் தாலா நமக்காக கொடுத்த ஒரு விஷயம் ரொம்ப ஒரு அத்தாட்சியா, அதாவது எப்படி சொன்னாங்கன்னா, இந்த கூட்டத்தை யா அல்லாஹ் இல்லாமல் நின்று விட்டால் நாளை உனக்கு வணங்குவதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள், யா அல்லாஹ் இந்த கூட்டத்தை வெற்றி பெறச் செய்வார் என்று என்ன பண்ணாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக துஆ செய்தது இந்த பத்ருடைய போர்ல.
நம்முடைய மக்களாக இருக்கக்கூடிய இன்றைய நாள்ல வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மக்களிடத்துல வந்து நிறைய வேற இடத்துல கஷ்டத்து அதாவது கரடு முரடு நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்ல போனா ஒவ்வொருடைய மனதிலையும் என்ன இருக்கும், ஏதாவது நயவஞ்சகம் இருக்கதான் செய்யும். நயவஞ்சகம் என்றால் அதாவது மனசுல பொறுத்தவரை கஷ்டங்கள் இருக்கும். சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அக்காவா இருப்பாங்க, இல்ல தங்கச்சியா இருப்பாங்க, அண்ணனா இருப்பாங்க, இல்ல வேற யாரா மாமாவா இருப்பாங்க, யாரா வேண்டாலும் இருக்கலாம். நீங்க அவங்களை மன்னித்து விடுங்க. இந்த புனிதமான ரமலான் மாதத்துல இந்த இரண்டாவது பத்துல இருக்கக்கூடிய இந்த மகபிரத்துல அவர்களை எல்லாரும் மன்னித்து விடுங்க. நிச்சயமாக நீங்க அவர்களை மன்னிக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ் அவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். எதுக்காக இந்த நாள்ல இந்த இதுல சொல்லக்கூடிய சமயத்துல இந்த பத்ருடைய போர்ல எல்லாரும் தியாகம் பண்ணாங்க. உங்களை இப்ப அந்த தியாகம் பண்றதுன்னா நீங்க அவங்களை மன்னிக்கிறதா பெரிய தியாகம். ஏன்னா ஒரு மனிதன் வந்து ஓடி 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 களைத்து போவான், தப்பு செஞ்சு தப்பு செஞ்சு டயர்டாயிருவான். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் ஒருபோதும் மன்னித்து கலைந்து போக மாட்டான் இந்த தப்சீர்ல விளக்கம் எழுதுறார். அதே போல நிச்சயமாக சரி நம்ம இருக்கோம் இந்த மகஃபிரத்துடைய பத்துல நம்முடைய பக்கத்து வீட்டு ஆட்களா இருக்கலாம், இல்ல சொந்தக்காரங்களா இருக்கலாம், யாராவது இருக்கலாம், அல்லாஹ் மன்னிச்சுட்டு சலாமாத ஒரு வார்த்தை சொல்லிருங்க. நிச்சயமா சரி அந்த ஒரு விஷயம் உங்களிடத்தை அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியவனா இருப்பான். நீங்க கஷ்டப்படுறவங்களா இருக்கலாம், இந்த விஷயம் செஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் தஆலா உங்கள் மீது ரஹமத்தை வைத்து நீங்க பெரிய பணக்காரங்களா உங்களை ஆக்கலாம். நிச்சயமாக சரி ஒவ்வொரு விஷயத்தையும் சரி அல்லாஹ்வுடைய பெயரை வைத்து நீங்க செயல்படுத்துங்க. இன்றைய நாள் முதல் உங்களுடைய வாழ்க்கை ஒரு புதிதாக ஒரு வாழ்க்கையா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க. நேத்தோட எப்படி போச்சுன்னு தெரியல, இன்னைக்கு இந்த ஆலிச சொன்னாப்புல ஒரு விஷயம் மனசுல ஓடுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனதுல வைத்து நிச்சயமா உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வாழ்க்கையாக, நல்ல ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் வளம் பெறச் செய்ய கிருபை செய்வாராக. மேலும் எந்த நோக்கத்திற்காக நாம் ஒன்று கூடினோமோ அந்த நோக்கத்திற்கு ஒரு வார்த்தை, ஒரு கடைசி ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்க நான் ஆசைப்படுறேன். ஏன்னா 2013ஆம் வருடம் இருக்கு கிட்டத்தட்ட சென்னையில வடபழனியில இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு தப்லீக் ஜமாத் ஒரு கூட்டத்துல இருக்கக்கூடிய சமயத்துல சவுத் ஆப்பிரிக்கா, சூடான், ஸ்பெயின், இன்னும் நிறைய இடத்துல என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாம் கூடியிருந்தாங்க. என்னை கூப்பிட்டாங்கன்னு போய் இருக்கக்கூடிய சமயத்துல அந்த அவையில ஒருத்தவங்க பேசுறாங்க, இன்னொருத்தவங்க அந்த விஷயத்தை டிரான்ஸ்லேட் பண்றாங்க. அது சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தோம்னா, நாம் இருந்திருக்கக்கூடிய இந்த அவைகள் போலவே அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறையில் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு மனிதர் வந்தார். அந்த மனிதர் பாவங்களோடு வந்தார். எப்பொழுது அந்த அவையில் உட்கார்ந்தாரோ அப்ப என்ன பண்ணாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கடுகடுத்த வண்ணமாக போய்விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் கடுகடுத்த வண்ணமாக போய்விட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மனிதர் என்ன பண்ணிட்டாரு, எந்திரிச்சு அந்த இடத்துல வந்துட்டு போயிட்டார். போகக்கூடிய சமயத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்ப முன்ன இருந்ததை விட ரொம்ப வெண்மையா மாறிவிட்டது. மா அசாபாக்க யார சொல்லுந்தா, யா ரசூலுல்லாஹ், என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சஹாபாக்கள் கேட்கக்கூடிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகாக சொன்னாங்க. வந்த ஒரு மனிதர் ரொம்ப பாவத்தோட வந்தார். அதே சமயத்துல எப்ப அல்லாஹ்வுக்காக ஒன்று கூட இருக்கக்கூடிய இந்த அவையில் ஒன்று கூடினாரோ அப்ப அவருடைய பாவங்கள் எல்லாம் என்ன பண்ணிவிட்டது? மன்னிக்கப்பட்டு விட்டது. அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. இன்ஷா அல்லாஹ் அதே போல நம்முடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பானாக. அதே போல அந்த பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட பாவங்கள்லாம் நன்மையாக அவருக்கு திருப்பி பரிசாக கொடுக்கப்பட்டு விட்டன. அதே போல நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் பரிசாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன். இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான விஷயத்தையும் லேசாக்கி வைப்பானாக. நம்முடைய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக்கி தருவானாக. வாஹிர் தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதே கேட்ட முதல் செயல்படக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன்.